வருமான வரித்துறை அதிகாரி என்ற பதவியை தூக்கி எறிந்துவிட்டு தாவேக்காவில் என்ட்ரியான அருண்ராஜ் யார் இதுவரை அவர் கையாண்ட முக்கிய விவகாரங்கள் என்ன விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை குறிவைத்து மும்முரமாக இயங்கி வரும் விஜய் இன்று டாக்டர் அருண்ராஜை தாவேக்க கொள்கை பரப்பு பொதுச் செயலாளராக நியமித்துள்ளார் அதோடு அதிமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராஜலட்சுமி திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டேவிட் செல்வன் முன்னாள் நீதிபதி சி சுபாஷ் முன்னாள் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் ஜேபிஆர் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜியைச் சேர்ந்த மரிய வில்சன் ஆகியோர் தாவேக்காவில் இணைந்திருப்பதையும் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார் இதில் முன்னாள் வருமான வரித்துறை அதிகாரி டாக்டர் அருண்ராஜுக்கு மட்டும் கொள்கை வரப்பு பொதுச் செயலாளர் என்ற பதவி கொடுக்கப்பட்டிருப்பதோடு அனைத்து நிர்வாகிகளும் அவருக்கு முழு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்றும் சட்டமன்ற தேர்தலுக்கான முன்னெடுப்புகளை முழு வீச்சில் மேற்கொள்ள வேண்டும் என்றும் விஜய் கேட்டுக்கொண்டுள்ளார் யார் இந்த அருண்ராஜ் கள்ளக்குறிச்சியைச் சேர்ந்த அருண்ராஜ் சென்னையில் மருத்துவர் படிப்பை நிறைவு செய்தார் பின்னர் யுபிஎஸ்சி தேர்வு எழுதி ஐஆர்எஸ் அதிகாரியானார் நாமக்கல்லை சேர்ந்த அருண்ராஜின் மனைவியும் மருத்துவர்தான் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பிரபல தொழிலதிபர் சேகர் ரெட்டி தொடர்புடைய இடங்களில் வருமான வரித்துறை ரெய்டு நடந்தபோது அதில் முக்கியமான நபராக இருந்ததாக சொல்லப்படும் அருண்ராஜ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு பீகாருக்கு இடமாற்றம் செய்யப்பட்டார் அங்கு வருமான வரித்துறையின் கூடுதல் ஆணையராக பதவி வகித்து வந்தார் ஐஆர்எஸ் அதிகாரி டாக்டர் என்பதை தாண்டி அரசியல் கனவும் அவருக்கு இருந்ததாக கூறப்படுகிறது இந்நிலையில் மே மாதம் தனது மத்திய அரசு பணியை ராஜினாமா செய்து அருண்ராஜ் விருப்ப ஓய்வு பெற்றார் ஏற்கனவே தமிழக வெற்றி கழகத்தை தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்வது தொடங்கி கட்சி விதிகளை உருவாக்கியது வரை அருண்ராஜின் பங்கு மிக முக்கியமானது என்பதாலும் விஜயை பொறுத்தவரை அருண்ராஜ் நேர்மையான அதிகாரி சாதுரியமானவர் என்பதாலும் அவர் தாவேக்காவில் இணைந்தால் முக்கிய பொறுப்பு வழங்கப்படும் என்றும் தகவல்கள் வெளியாகின இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நெய்வேலியில் மாஸ்டர் இருந்து விஜயை சென்னைக்கு அழைத்து வந்து அதிரடியாக இன்கம் டாக்ஸ் ரைடு நடத்தியதாகவும் கூறப்படுகிறது அப்போதிருந்தே விஜய்க்கும் அருண்ராஜுக்குமான நட்பு தொடங்கிவிட்டதாக தகவல் வெளியான நிலையில் அதை மறுத்துள்ளார் அருண்ராஜ் அதிகாரியாக ஒரு இந்த நிலையில் தாவே இணைந்தது ஏன் என்று செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளித்துள்ளார் அருண்ராஜ் எல்லாேருக்கும் வணக்கம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு இன்னைக்கு தமிழக வெற்றிக்கழகத்தின் தலைவர் முன்னிலையும் பொதுச்செயலாளர் ஆனந்த் அவர்கள் முன்னிலையும் அதிகாரபூர்வமாக நான் இணைஞ்சிருக்கேன் சின்ன வயசு முதலே வந்து ஒரு செக்குலர் இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸ் தான் எனக்கு என்ன அந்த ஒரு தேர்தல் வெற்றியை தாண்டி ஒரு அடிப்படை சமூக அரசியல் மாற்றத்திற்காக தலைவர் எடுத்திருக்கிற இந்த உன்னத பணியில் என்னை நினைத்துக் கொள்வதில் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது கட்சிகள் தேசிய கட்சிகள் இதில் சாய்ஸே இல்லை அதுவாக இதுவாங்கிற சாய்ஸே இல்லை வந்து தலைவர் எடுத்திருக்கிற இந்த பணியில் வந்து அந்த இந்த தமிழ்நாட்டுக்கு தேவையான பாலிடிக்ஸ் இத்தனை வருஷம் பார்த்துட்டோம் என்ன ஒரு காம் ஃபஸ்ட்டு நான் ஒரு காமன் மேன்

அங்கே இன்ஃபேக்ட் ஐ ஹேட் வெரி குட் ஆப்பர்ச்சுனிட்டி நல்ல நல்லா ஒர்க் பண்ணது சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கு இதற்கு மேலே பண்ணணுங்கிறப்ப ஒரு பொது வாழ்க்கையில் வந்தால் தான் உண்மையான அதிகாரம் மக்கள்கிட்ட தான் இருக்குது ஸோ அந்த மக்கள் அதிகாரத்தை வந்து அதிகமாக செய்ய முடியும் நம்புறீங்களா அப்படி நான் அதாவது ஒரு அரசு அதிகாரிகளுக்கும் முக்கிய பங்கு இருக்குது அதையும் தாண்டி நான் ஏற்கனவே சொன்னேன்ல ஒரு ஜனநாயகத்தில் அதிகாரம்னு பார்த்தா மக்கள்கிட்ட தான் இருக்குது அதுதான் பீப்புள் ஆர் சாவரன் டெமோக்ரஸி ஸோ அந்த உண்மையான மக்கள் அதிகாரம் இருந்தால் தான் இன்னும் பெட்டராக செய்ய முடியும் அவ்வளோதான் இருக்கும்போது இல்லை அப்படிலாம் ஒன்றும் இல்லை அந்த மாதிரிலாம் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு ஒரு சில சமயங்களில் சொல்லணும் நம்ம

இந்த இவர் எடுத்திருக்கிற உண்மையாக மற்ற க கொள்கை பிடிப்பு வந்து நான் இங்கே தான் பார்க்குறேன் நான் மற்றெல்லாம் பேருக்கு தான் இருக்குது ஸோ அதனால் ஏற்கனவே மூன்று இரண்டு பொதுச் செயலாளர்கள் மூன்றாவது பொதுச் செயலாளர் உங்களுக்கான வாய்ப்புகள் தரிவரமாக கிடைக்கும் நினைக்கிறீங்களா இல்லை வெற்றி நம் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவருக்கு ஒரு தமிழ்நாட்டை வந்து பொறுத்த வரைக்கும் ஒரு நீண்டகால ஒரு கனவு இருக்குது அதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு நல்லாட்சி கொடுக்கணுங்கிறதுனால இருக்குது ஸோ அதுக்கான செயல் திட்டங்கள் வழி ஒரு அதுக்கான ஒரு போஸ்ட் கிரியேட் பண்ணியிருக்காரு அருண்ராஜுக்கு கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் என்ற முக்கிய பொறுப்பை விஜய் வழங்கியிருக்கும் நிலையில் கொங்கு மண்டலத்தில் அவரை வேட்பாளராக நிறுத்தவும் வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது